அனைவருக்கும் வணக்கம். இன்றுடன் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் ஆகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் நாற்பத்தோரு உயிரை பழிவாங்கிய விஜய் அவர்கள் இன்று வரை மக்களை சந்திக்க முடியவில்லை. இவர் என்ன புரட்சி செய்தார் என்று இவருக்கு மக்களை பார்க்க தனி விமானம், திருச்சியிலிருந்து கரூர் வரை எந்த வண்டியும் போகக்கூடாது. மக்கள் சந்திக்கும் போது, பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கும் போது இவர் வந்து அவ்வளோ பெரிய அரசியல் புரட்சியாளரா? நாற்பத்தோரு உயிரை பழி வாங்கிய விஜய் இன்று வரை அவர் பொறுப்பேற்க துப்பு இல்லை விஜய்க்கு. நீங்களாம் என்ன அரசியல் செய்றீங்க விஜய்? கோபமாக வருது உங்களை பார்த்தா எனக்கு. உங்கள் பேரை சொன்னாவே எனக்கு கோபமாக வருது. ஒரு தேவையற்ற அரசியல் செய்கிறீங்க தெரியுமா? நீங்கள் பொறுப்பேற்றுறீங்களா முதல்ல? எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி நிற்கிறீங்க. நீங்களாம் ஒரு அரசியல் தலைவர் வெளியே சொல்லாதீங்க விஜய். மக்களாக நீங்கள் இனிமேல் தான் பொறுப்போடு நடந்துக்குங்க. ஒரு அரசியல்னா என்ன, அரசியல் கட்சினா என்ன, எதற்காக ஒரு நடிகரை பார்க்க போகணும்னு நினைக்கிறேன். நாங்கள் திமுக பேச்சு காசு வாங்கிட்டு பேசுகிறோமாடா? தமிழினத்தின் துரோகியே கருணாநிதி தான்டா. அவர்கிட்டே இப்போ நாங்கள் காசு வாங்கி பேசுவோம். திமுகவும் சரி, அதிமுகவும் சரி, விஜயும் சரி, வச்சு செய்வோம், உறுதியாக வச்சு செய்வோம்.